Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, பாராட்டுக்காக வேலை செய்யாதே. ஒரு பணக்காரர் தன்னோட வீட்டில் கடவுள் சிலை வைக்க ஒரு சிற்பியை அணுகினார். அவர் சென்ற நேரம் அந்த சிற்பி ஒரு விநாயகர் கடவுள் சிலையை செதுக்கிட்டு இருந்தார். கொஞ்ச நேரம் அவர் செதுக்குவதை வேடிக்கை பார்த்துட்டு இருந்த அந்த பணக்காரர் சிற்பி செதுக்கிய இன்னொரு சிலைய அதே மாதிரி இருக்கிறதையும் கவனிச்சாரு. அந்த பணக்காரர் அந்த சிற்பி கிட்ட, ஒரே கோவில்ல எப்படி ஒரே மாதிரி சிலைகள் வைப்பாங்க? இல்ல இந்த ரெண்டு சிலைகளுமே வெவ்வேறு கோயில்களுக்காக செதுக்குறீங்களா அப்படின்னு கேட்டாரு. அந்த சிற்பி சிரித்து கொண்டே சொன்னாரு, இல்லைங்க ஐயா, கீழே கிடக்கும் சிலையானது உடஞ்சி போச்சு அப்படின்னு. பணக்காரருக்கு ஆச்சரியம். நேரா போய் அந்த சிலைய உற்று நோக்கினாரு. எந்த பக்கமும் அந்த சிலை உடஞ்சி போனதா அவருக்கு தெரியவே இல்லை. அவரு அந்த சிற்பி கிட்ட வந்து கேட்டாரு, என்ன சொல்றீங்க? மிகவும் அழகாகத்தானே இருக்கு இந்த சிலை, எந்த பக்கமும் உடைய கூட இல்லையே அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு அந்த சிற்பி சொன்னாரு, அந்த சிலையோட மூக்குல சின்ன கீறல் இருக்கு பாருங்க அப்படின்னு. அந்த பணக்காரரும் அங்க போய் பார்த்தாரு. அது ஆழமா ஒரு ஓரத்துல ஒரு சின்ன கீறல் மட்டும் இருந்தது. அதை பார்த்ததும் அந்த பணக்காரர் சொன்னாரு, ஆமா அது சரி, இந்த சிலைய எங்க வைக்க போறாங்க அப்படின்னு அந்த பணக்காரர் கேட்டாரு. அதுக்கு அந்த சிற்பி சொன்னாரு, இதோ அந்த கோவில் கோபுரத்துல நாற்பது அடி உயரத்துல இந்த சிலை வரும் அப்படின்னு சொன்னாரு. உளிய உயர்த்தியும் அவர் அந்த இடத்த காமிச்சாரு. பணக்காரருக்கு ஒரே ஆச்சரியம். நாற்பது அடி உயரத்துல இந்த சின்ன கீறல் யாரு கண்டுபிடிக்க போறாங்க? இதுக்காக ஏன் இன்னொரு சிலையை போய் செய்யறீங்க? முட்டாள்தனமா இருக்குல்ல இது அப்படிங்கிற மாதிரி அந்த பணக்காரர் சொன்னாரு. அதுக்கு அந்த சிற்பி சொன்னாரு, அந்த சிலையில கீறல் இருக்கிறது எனக்கு தெரியுமே, எப்பவும் இந்த கோவில் வழியா போகும்போதெல்லாம் எனக்கு என் தொழில்ல உள்ள குறை உறுத்திக்கிட்டே இருக்கும், அதனாலதான் நான் இன்னொரு சிலை செய்யறேன் அப்படின்னு சொன்னாரு. சந்தேகத்துக்கு இடம் இல்லாம பணம் அப்படிங்கிறது வாழ்க்கையில முக்கியமான ஒண்ணுதான். ஆனா பணம் மட்டுமே எல்லாம் இல்லை, இது முடிவும் இல்லை. பணத்தை விட முக்கியமான பல விஷயங்கள் இருக்கு. நம்ம செய்யற வேலையில திருப்திங்கிறது தான் அதுல முக்கியமான ஒண்ணு. நீங்க செய்யறதுல நீங்க உண்மையிலேயே திருப்தி அடைகிறீங்களா, நீங்க சிக்கி கொண்டீங்களா அப்படிங்கிறதுக்கு பதில் ஆமா அப்படின்னு தோணுச்சுன்னா ஏதோ தவறா இருக்கு அப்படிங்கிறது தான் அர்த்தம். நீங்க செய்ய விரும்புனதை செய்யுங்க.
மற்றவங்களோட கருத்துக்களுக்கு கால்பந்தாக மாறாதீங்க. உங்களுக்கு பிடித்த வேலையை நீங்கள் ரசித்து செஞ்சீங்கன்னா உடல் அளவுலையும் சரி மனதளவுலையும் சரி ஆரோக்கியமாக இருப்பீங்க. பிடிக்காத வேலையை செஞ்சு அமைதியற்ற உடல் நலத்தை கெடுக்கும் போது அந்த பணத்தால் என்ன பயன்? நாம் இறப்பதற்கு முன்னாடியே இறந்துடக்கூடாது. நாளை இல்லை அப்படிங்கிறது போல வாழ்க்கை வாழுங்க. பணத்தால் வாங்க முடியாத பல விஷயங்கள் இந்த உலகத்தில் இருக்கு. பசி, தாகம், தூக்கம் போன்றவை. எனவே பணத்திற்காக வேலை செய்யாதீங்க. பிறரோட பாராட்டுக்காகவும் வேலை செய்யாதீங்க. உங்களுக்கு பிடிச்ச வேலையை ரசிச்சு மனசாட்சியோட வேலை செய்யுங்க. உங்களுக்கு வெற்றியே கிடைக்கும். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.